முன்னிட்டு கோவையில் காளி தேவி சிலை வைத்து மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்த பெங்காலி சங்கம் கோயம்புத்தூர் சார்பில் இருபத்தி நான்காம் ஆண்டு ஸ்ரீ ஸ்ரீ காளி உற்சவ வழிபாடு செய்தனர். மேற்கு வங்காள மாநிலத்தில் துர்கா பூஜை ஆண்டுதோறும் நவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் கோவை ராம்நகர் பகுதியில் மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் இருபத்தி நான்காவது ஆண்டாக காளிதேவி சிலை அமைத்து நவராத்திரி விழா உற்சாகம் ஐந்து நாள் சிறப்பு பூஜை மற்றும் வழிபாடு செய்தனர். இதில் திரளான மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். அதேபோல விஜயதசமி அன்று துர்காதேவி சிலையை ஊர்வலமாக எடுத்துச் சென்று கோவை முத்தண்ணன் குளத்தில் கரைக்க இருப்பதாகவும் தெரிவித்தனர். இதில் சங்க உறுப்பினர்கள் சார்பாக பெங்காலி சங்கத்தின் முன்னாள் செயலாளர் ஸ்வரூப் கே சட்டோபாத்யாய் வங்காள கலாச்சார பாரம்பரியத்தின் இந்த துடிப்பான கொண்டாட்டத்தில் பங்கேற்க அனைவரையும் அன்புடன் அழைக்கிறார். மேலும் நிகழ்வுகளின் விவரங்களை பகிர்ந்து கொண்ட பெங்காலி சங்கத்தின் தலைவர் அயன் சட்டர்ஜி, இந்த ஆண்டு விழாக்கள் வரைதல் போட்டிகள், வினாடி வினா போட்டிகள் மற்றும் பிற கலாச்சார நிகழ்ச்சிகள் உட்பட பல்வேறு வகையான செயல்பாடுகளை கொண்டிருக்கும் என்றும் தெரிவித்தார். இவை உறுப்பினர்களுக்கு மட்டுமன்றி மண்டபத்தில் விழாக்களில் பங்கேற்கும் அனைத்து பார்வையாளர்களுக்கும் பங்கு உண்டு என்றார்.
இங்கே வந்து the Bengal Association twenty fourth anniversary வந்து போயிட்டுருக்கு. ஸோ கோயம்புத்தூர் பெங்கால் அசோசியேஷன் வந்து இங்கே எல்லாருக்கும் வந்து நம்ம welcome பண்ணுறோம். நீங்கள் வந்து கண்டிப்பாக இங்கே வாங்க. வந்துட்டு வந்து நீங்கள் எல்லாம் வந்து நீங்கள் சாமியை வந்து கும்பிட்டு பா பாருங்க. இந்த துர்கா பூஜை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து ஃப்ரம் பெங்காலிக்கு வந்து இது ரொம்ப ஸ்பெஷலான வந்து ஒரு ஃபெஸ்டிவல். ப்ளீஸ் நீங்கள் விசிட் பண்ணுங்க. வந்துட்டு வந்து இங்கே எல்லாமே ஆஹ் இருக்கிற ஃபெஸ்டிவல்ஸ் நம்ம வந்து இங்கே ஃபுட் ப்ரொவைட் பண்ணுவோம். நம்ம நீங்கள் எல்லாம் வாங்க, வந்துட்டு வந்து ஃபுட் கொஞ்சம் சாப்பிட்டு போங்க. இது எல்லாமே வந்து பிரசாதம் இருக்குது. I wish எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் நம்ம துர்கா சாமி சாமி வந்து எல்லாத்துக்கும் பிளெஸ் பண்ணுவாங்க. Thank you.